PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இந்த மே மாதம், ஜூன் மாதம் இப்படிப்பட்ட மாதங்களில் ஒரு சீசன். என்ன சீசன்னா, மாணவ பட்டாளம் சக்கர மடத்துக்கு விஜயம் செய்வாங்க. கியூவில் நின்று மகாசாமியை பார்த்து ஆசி பெறுவதற்காக நல்ல மார்க் வாங்கணும், நல்ல கல்லூரியில் அட்மிஷன் கிடைக்கணும் அப்படின்லாம் வந்து வேண்டிக்கிட்டு வருவாங்க. இப்படிப்பட்ட இந்த மாணவ பட்டாளத்தை பார்க்குறதும் மகாசாமிக்கு ஒரு தனி உற்சாகம். நிறைய நேரம் ஒதுக்குவார் இந்த சமயத்தில். ஒரு தடவை அது போல் பார்க்குறதுக்கு மாணவ பட்டாளம் வந்திருந்தாங்க. அந்த க்யூவில் வந்து ரெண்டு பெண்கள் பக்கத்து பள்ளி இருந்தாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது. ஒரே கல்லூரியும் படிக்கலை, இல்லை ஒரே ஊரை சேர்ந்தவங்களுக்கு கிடையாது. ஆனால் முதல்ல இருந்த பெண்ணு வந்து கொஞ்சம் ஆடம்பரமாக படாடபமாக கொஞ்சம் ஆடை அணிந்து நடை உடையெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது. பின்னாடி இருந்த ரெண்டாவது மாணவி கொஞ்சம் சாதாரண குடும்பத்தை சார்ந்த பொண்ணு. அதே சமயத்தில் ஆடைகளும் ரொம்ப சாதாரணமாக, அதே சமயத்தில் பவ்யமாக நின்றுட்டு இருந்தான். மகாசாமி ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு ஆசை கொடுத்துட்டே வந்தார். அப்போ இந்த முதல் மாணவி வரா, இந்த படாடமாக ஆடை அணிந்து கொஞ்சம் கர்வத்தோடு இருக்கக்கூடிய அந்த பெண் வந்தான். என்னம்மா என்ன படிச்சிருக்க கேட்டார் சுவாமி. அவள் எல்லாத்தையும் சொன்னான், என்ன படிப்பு படிச்சிருக்கேன், நிச்சயமாக எனக்கு நான் படித்த படிப்புக்கு நல்ல மார்க் கிடைக்கும். அப்படியா, எவ்வளோ மார்க் வாங்குவேன்? மார்க்கெல்லாம் இல்லை, கோல்டு மெடலே வாங்கிடுவேன் அப்படின்ட்டு அவள் கொஞ்சம் கர்வத்தோடு சொன்னான். சரி, மேலே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டார் மகாசாமி. மேலே என்ன, வெளிநாடு போயிடுவேன், வெளிநாடு போயிட்டு அங்கே படிச்சுட்டு நல்ல மார்க் வாங்குவேன், அதுக்காக தான் வந்திருக்கேன் சுவாமி உங்கள்கிட்ட ஆசை வாங்குறதுக்கு. சரி, அயல்நாடு போய் படித்தாலா என்ன உனக்கு அதில் பயன் அப்படி கேட்டார். என்னோடய வளர்ச்சி நல்லாயிருக்கும், என்னுடைய ஃப்யூச்சர் நல்லா அமையும், அதுக்காக தான் உங்களை பார்த்து உங்கள்கிட்ட ஆசை பெற்று வரலாம்னு வந்தேன். அப்படியா? அப்படி பேசுகிறதுக்குள்ளே மடத்தை சார்ந்த ஒரு செக்ரட்டரி ஏதோ ஒரு மட சம்மந்தமான விஷயத்தை பேசுகிறதுக்கு கிட்ட வந்தார். மகாசாமி அவர் பக்கம் திரும்பி அந்த என்ன இப்போ இதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி கேட்டுட்டு அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துட்டு இருந்தார். ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் இந்த பக்கம் திரும்பினார். அதுக்குள்ளே அந்த முதல் மாணவி நின்றுட்டு இருந்தா ஓரமாக. அந்த இன்னொரு மடத்தை சார்ந்த ஊழியர், அம்மா கொஞ்சம் நில்லுமா, சுவாமி பேசிகிட்டு இருக்காரு. அவன் நின்றுட்டு இருந்தா. இப்போ அந்த பேசி முடிச்சுட்டு மகாசாமி வந்து மாணவர்கள் பார்க்கும்போது அந்த இரண்டாவது மாணவி கை காமிச்சார். நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு.
அவர் சொன்னது ஆச்சரியமாக இருந்தது எல்லாருக்கும். என்னென்னா, ரெண்டாவது மாணவியும் அதே படிப்பு தான் படிச்சிருக்கா. முதல் மாணவி என்ன படித்தாலோ அதே படிப்பு தான் படிச்சிருக்கா, அதே சப்ஜெக்ட் தான். சுவாமி கேட்குறார், என்ன எவ்வளோ எதிர்பார்க்குற மார்க்கு? அதுக்கு அந்த பெண் வந்து, சுவாமி நான் வந்து நல்லா எழுதியிருக்கேன், என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நான் படிச்சிருக்கேன், அதுக்கு தகுந்தாப்புல நல்ல மார்க் வரும்னு எதிர்பார்க்குறேன், அதுக்காக தான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன் ஆசை பெறுவதற்கு. சரி, மார்க் வரட்டும், மேலே என்ன பண்ண போகிறேன் அது? அப்போ அந்த பெண் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு யூனிவர்சிட்டி பேரை சொல்லி, அங்கே வந்து எனக்கு ஒரு அட்மிஷன் கிடைச்சா நிச்சயமாக அங்கே சேர்ந்து நான் படிப்பேன், படிச்சுட்டு என்னோடய துறையிலே ஒரு ஆய்வு செய்யலான்ட்டு இருக்கேன். ஏன் அதை அந்த அயல்நாட்டில் போய் பண்ணலாம் இல்லை அப்படின்ட்டு. இல்லை இல்லை, எனக்கு அந்த பொருள் வசதி கிடையாது, குடும்ப வசதி கிடையாது. அதே சமயத்தில் ஏன் நம்ம அந்த அயல்நாட்டு படிப்புக்கு உண்டான அந்த வசதியை இங்கே கொண்டு வர முடியாதா, அந்த ஆய்வு இங்கே செய்ய முடியாதா என்பதுதான் என்னுடைய ஆதங்கம். இது வந்து நம்ம மக்களுக்கு பயனாக இருக்குமே அப்படின்ட்டு அந்த பொண்ணு அதை பற்றி விரிவாக சொல்லிட்டே இருந்தார். மகாசாமி கேட்டுகிட்டே இருந்தார். அந்த பெண்ணு முடித்த உடனே அந்த முதல் மாணவியை பார்த்து மகாசாமி அவருக்கு உண்டான அதே ஒரு தெய்வீக பார்வையோட, என்ன புரிஞ்சுதா அப்படின்னு கேட்டார். அப்படின்னா அந்த மாணவியை பார்த்து என்ன புரிந்தது உனக்குன்ற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கா, இல்லை அவ சொன்னதை கேட்டுக்கிட்டியா, அயல்நாடு தேவையான்றது பற்றியா அப்படின்ட்டு எல்லாரும் சிந்திக்கிற மாதிரி ஒரே ஒரு வார்த்தை தான், என்ன புரிஞ்சுதா, அவ்வளோதான். அந்த முதல் மாணவி அப்படியே தலை குனிஞ்சு, சுவாமி என்னை மன்னிச்சிடுங்கோ, நிச்சயமாக நம்ம நாட்டு மக்களுக்காக சேவை செய்வது நிச்சயமாக நல்லா தான் இருக்கும், நல்லா பயன் தரக்கூடியது தான், நானும் முன்னேறலாம், நாடு முன்னேறும், அந்த வசதியை நம்ம கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி செய்யலாம். பிற்காலத்தில் மாணவர்கள் இதற்காக அயல்நாடு போகணும் தேவையே இல்லையே, இதெல்லாம் வந்து சிந்திக்க வைக்கிறது அப்படின்ட்டு அந்த பெண்ணை சிந்திக்க வைத்தார் மகாசுவாமி. சிந்திக்க வைப்பதில் திறமை வாய்ந்தவர் மகாசுவாமி என்பதை இந்த ஒரு சின்ன நிகழ்ச்சி மூலமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுதான் மகாசுவாமி செய்யக்கூடிய தெய்வீக செயல்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.